எட்டு வயசு வரை நடக்காம ஒரு ஊமையான ஒரு சப்பானியான இந்த புள்ளை எரித்து இந்த புள்ள வாண்டுன்னா தாடிட்டு போகலாம் சாவச்சிடலான்னு எல்லாரும் சொன்னாங்க. நடத்த தெரியாதுன்னு ஆண்டு பண்ண பயத்தை ஓட்ட வச்சா நடத்த வச்சா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பேர் வந்து விக்கி. நான் வந்து திருவள்ளூர்லேருந்து வரேன். என்னோட என்னோட சாட்சி என்னன்னா, நான் வந்து என்னை தாயாடுத்து ரெண்டாவது ப- பையன் நான். அப்படி இருக்கும்போது எனது வந்து வாழ்க்கையில் ஏழு வயது தெத்திச்சு, மூணு வயது போச்சுது. அந்த மூணு வயதில் நான் ஒரு ஆள். ஒரு எட்டு வயசு வரையும் நடக்காம இருந்தேன். எட்டு வயசு வரையும் நடக்காம இருந்தேன். பேச தெரியாது. ஒரு ஊமையான ஒரு சப்பானியான நான் ஒரு இந்து குடும்பத்தில் படனேன். இயேசு ஆண்டவர் யாருன்னு எனக்கு தெரியாது. என் அப்பா பேர் முருகன். என் என் பேர் புல்லு நேமு வந்து விக்னேஷ். அப்படி என்ன அப்படி இருக்கும் போது என்ன ஆச்சுன்னா, என்னை வந்து சின்ன வயசில் இருக்கும் போது எட்டு வயசோட நடையாமல் பேச தெரியாத இந்த என்னை எல்லாம் வழியில தான் என்னை இட்டுன்னு போனானோ. இந்த புள்ள நான் ஐயோ, என்னை அண்ணன் பெரிய பு குமார் அவர் வந்து நல்லா பொண்ணாச்சு. ரெண்டாவது நான், மூணாவது என் தங்கச்சி, மூணாவது நான் மட்டும்தான் கடவுள் என்னை நொண்டியாக ஊமையாக புடைக்க வச்சார். அப்படி இருக்கும் போது என்ன ஆச்சுன்னா, எல்லா வழியில தான் என்னை இட்டுன்னு போனாங்க. எனக்கு எதுவுமே சரியாகலை. அப்படி இருக்கும் போது என்னை வந்து டூ பாட்டுமு ஒன் பாட்டுமு எல்லாம் தாளோடு தான் பண்ணிப்பேன். அப்படி இருக்கும் போது என்ன ஆச்சுன்னா, ஜொல்லு விட்டோம், என் வாயிலேருந்து ஜொல்லு விட்டோம். எல்லாம் என் வாழ்க்கையை ஒரு பைத்தியக்காரன் போல் என்ன நான். அப்படி இருக்கும் போது என்ன ஆச்சுன்னா, இந்த புள்ளை எரித்து இந்த புள்ள வாண்டுன்னா தாடிட்டு போகலாம் சாவச்சிடலான்னு எல்லாரும் சொன்னாங்க. என் அம்மா வந்து ரொம்ப சோர்ந்து போய், ஐயோ ரெண்டு புள்ளையும் வந்து நல்லா பொண்டாச்சு, இந்த புள்ள மட்டும் நொண்டியாக ஊமையாக இருக்குது, இந்த புள்ள எப்படி தாளமுள்ளா இந்த புள்ள இப்படி தான் இட்டமான்னு இருக்கும் போது எல்லாரும் வீட்டில் வந்து என்னை பா வந்து பார்ப்பானா, இந்த புள்ள வாழாது, இந்த புள்ள செத்துணும்னு எல்லாரும் சொன்னானா. அப்படி இருக்கும் போது என்ன ஆச்சுன்னா, தொடர்ச்சியாக இயேசு ஆண்டவர் நல்லவர். சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டில் கர்த்தர் நல்லவருன்னு ருசிச்சு பாருங்க, அவர் மேலே நம்பிட்டு உள்ள பாக்கியவானாக இருப்பான்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும் போது சங்கீதம் நாற்பத்தி ஒன்றில் மூணால சொல்லுது, படுக்கை வியாதியை இப்போ படுக்கை மாற்றி போடுவேன், தீராத வியாதி அவனை பிடிச்சதுன்னு சொல்லப்பட்டது. அப்படி இருக்கும் போது என்ன ஆச்சுன்னா, வீட்டான ஒரு ஐயா வந்து சொன்னார், அம்மா நீ அந்த இந்தன்னு போடியம்மா, இயேசு ஆண்டவர் நல்லவருமா, இயேசு ஆண்டவர் வியாதியிலேருந்து வாழ வைப்பாருமா, உன் புள்ள நடத்த வைப்பாருமா, உன் புள்ள பேச வைப்பாருமான்னு சொன்னானா. அப்படியே என் அம்மா என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விசுவாசம் வச்சானோ. சரி ஐயா, என் புள்ள உண்மையால என் புள்ள நடப்பானா, என் புள்ள பேசுவானா, என் புள்ள எல்லாரும் புள்ள மாதிரி என் புள்ளையும் இருத்துமான்னு சொன்னானா. நீங்கள் தேவனுடைய ஆலயத்தில் வாங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பையனுக்கு வேலையிலேருந்து விடுதலை தருவார்னு ஒரு ஊழியக்காரர் சொன்னார். அப்படியே பாடினேன். அந்த இதுல முப்பது பேர் இருந்தாங்க. முப்பது பேரில் ஒரு ஆள் தான் சிரிச்சுன்னு அவனை வந்து ஆண்டி ஆண்டின்னு சொல்லுவோம். அவனை தான் என்னது வந்து ஆண்டோரை பற்றி சொல்லுவாங்க. அப்படி சொல்ல முடியுன்னாச்சு என் தாயார் என்னை வீட்டான ஜெபம் நடத்துவானா. அந்த வீட்டான போய் ஜெபம் நடத்தும் போது நான் சீனா கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டோரை பற்றி என் அம்மா வந்து விசுவாசம் வச்சானோ. கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னானோ. அதே மாதிரி வெளியம்மா உபாச போயிட்டு போனோம், ஞாயிற்றுக்கிழமை ஜெபத்து போனோம். வெளியம்மா உபாசையில் இருக்கும் போது எல்லாரும் எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது நூறு பேர் நான் அந்த மத்தியில் என்னை நடுவில் படுத்த வச்சானோ. ஏசப்பா இது உண்மையான பிள்ளையன்னா இந்த பிள்ளைய நடத்த வேண்டாம் ஏசப்பா, இந்த புள்ள உமால முடியாத தாடி ஒன்றுமே இல்லை ஏசப்பா. என் தாயார் ஒப்பு விட்டானோ. என் தாயார் ஒப்பு விடுத விடுத தைரியம் வந்துடு. என் தாயார் ஒப்பு விட்டானே, ஏசப்பா இது என்னோட புள்ள வேணாம் ஏசப்பா, இது ஆண்டவரே உன்னோட புள்ளனா இந்த புள்ள வந்து படுக்கையில் இருக்கிறவன் ஏசப்பா என் என் புள்ள படுக்கையில் இருக்கிறான், என் புள்ளையை எழுப்ப உம்மால முடியுமே நீ எல்லாரும் சொல்கிறாங்களேன்னு என் அம்மா ஜெபம் பண்ணாலும். நைட்டை படுறோம் இருந்து எப்போல்லாம் விழிப்பு வருதோ அப்போல்லாம் ஜெபம் பண்ணாலும். அப்படி இருக்கும் போது ஏதா என் அம்மா வந்து ஒப்பு விட்டாங்க, ஏசப்பா எனக்கு துணி போட தெரியாது, எல்லாம் என்னை தாயார் தான் என்னை சுத்தம் பண்ணி ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம் எல்லாம் தலையோடு பண்ணி மூடி என் தாயார் தான் எனக்கு பணிவிடை செஞ்சாங்க. அப்படி இருந்த போது என்ன ஆச்சுன்னா, ஏசப்பா ஏசப்பா கொஞ்சம் கொஞ்சமாக என்னை தாயார் விசுவாசம் வச்சாங்க. விசுவாசம் வச்ச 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 எல்லாம் மாறிச்சு. அப்புறம் என் அம்மா வந்து ஒப்பு விட்டாங்க, ஏசப்பா இவன் நன்னானா என் நட நான் தாடி எல்லாம் என் புள்ளி தார ஒப்பு விடுறேன். ஆனால் ஒன்று சொல்ல மாட்டேன், இது வந்து ஆண்டோடு வந்து எடுத்த வெட்டலை, ஆண்டோடு சொல்லியோ எடுத்தலை, என் தாயாரே கட்டாயம் பண்ணி என் புள்ள நன்னானா, என் புள்ள பேசினானா, என் புள்ளி தார நான் ஒப்பு விடுறேன் ஏசப்பான்னு என் தாயாரை ஒப்பு விட்டானா. ஏசப்பா என் புள்ள அவனே என்று அவனே துணி மாட்டின்னு சர்ச்சைக்கு போன சர்ச்சைக்கு போகணுன்னு சொன்னானா. என் தாயார் அப்படியே கேட்டார். சாதாரண வசனம் சொல்லுது, வானமும் பூமியை ஒடிந்து போனாலும் என் வார்த்தை ஒரு நாளும் ஒடிந்து போவாருன்னு தேவனுடைய வார்த்தை பைபிள் சொல்லுது. அப்படி இருக்கும் போது என்ன ஆச்சுன்னா, ஆண்டோட ஒரு நாள் என் தாயாரை நான் சொப்பனத்தில் உன் பையன் பா பார்த்தபோது பயங்கரமான காரியத்தை நான் செய்ய போறேன்னு ஆண்டோடு என் தாயாரை பேசினார். அந்த நடத்த தெரியாதவனே நடத்த வச்சேன். நானே ஏந்து துணி போட கொஞ்சம் கொஞ்சமாக என்ன என்ன பண்ணேன்னா மண்ணில் புடைப்பானா. மண்ணில் புடைத்த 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 என்னை நடத்த வச்சார், என்னை பேச வச்சார். இப்போ நடத்துறேன்னா பேசுகிறேன்னா இது யார் தாண்டணும்னா ஏசப்பா தான் தாண்டணும். இது இதெல்லாம் எனக்கு வந்து பணமோ பொருளோ விட்டு என்னை பேச வைக்கலை. என்ன நான் படுக்கையில் என்ன எட்டு வயசு வயசு எட்டு வருஷமாக படுக்கையில் என்ன என் படுக்கை யார் தேற்றுவா என்ன சொல்லி விட்டோம். யாருமே என்னை திட்ட விட வரமாட்டானோ. அந்த சூழ்நிலை இருக்கும் போது இயேசு ஆண்டவர் என்னை தேடி வந்தார். இயேசு ஆண்டவரை தேடி நானை போல இயேசு ஆண்டவர் என்னை தேடி வந்தார். இந்த இது வந்து என்ன தெரியுதுன்னா, நான் வந்து சொந்தமாக என் தாயார் ஒப்பு விட்ட மாதிரி, ஏசப்பா இந்த புள்ள வந்து ஊழியத்தை தான் ஒப்பு விடுறேன்னு சொன்னேன். என் வயசு வந்து இருபத்தி அஞ்சு வயசு. என் பேர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நேரத்தானம் எட்டேன். நான் நேரத்தானம் என்னை ஐயா விட்டார். அன்னிலேருந்து இன்னி வரையும் ஆண்டோடு பாண்ட என்னை வந்து நட்டு நடத்த வச்சா, என்னை பேச வச்சா, ஒன்றுத்தும் ஒரு வாரம் என்னை விட நான் விட தகுதி இல்லாதவனே என்னை தகுதி பட்டது யாருன்னா இயேசு ஆண்டவர் தான். இது யார் தாண்டோன்னா இயேசு ஆண்டவர் தான் தாண்டோம். பாண்ட சொன்னமா என் தாயார் விசுவாசத்தை தெய்வ மடிமை தாம்பான்னு ஆண்டோடு வார்த்தை மூலியமா ஆண்டோடு பேசினார். இப்போ சொன்னமா ஆண்டோடு திருப்பில நடத்த தெரியாதவனு ஆண்டோடு பண்ண பயத்தை ஓட்ட வச்சா, நடத்த வச்சார். கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டோடு என் பேச தெரியாத அம்மா அப்பா யாருன்னு சொல்ல தெரியாது, இப்போ சொல்ல வைத்தல. இப்போ சொன்னமா ஊழியத்தை ஆண்டோடு செய்ய வைத்தல. என்று நாமத்தில் அப்பா ஊர்லேயும் அம்மா ஊர்லேயும் சொந்த இடத்துல ஊழியத்தை செய்ய வச்சார். இது இது யார் தாண்டனா இயேசு ஆண்டவர் தான் தாண்டணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையிலையும் சமாதானம் இல்லாமல் இருந்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்திலும் ஐயோ என் புள்ள நடத்தலையே, என் புள்ள பேசலையே, நான் தடம் பிரச்சனையில் இருக்கிறேனே, என் வேதனை எப்படி மாறணும், என்னை தொட்ட ஏசப்பா உண்டலை தொடுவார். வசனம் தொட்டு என்னை தொட்டேனா என் தம்முன்னு தொடுற மாதிரி. இது வந்து என்ன தெரியுதுன்னா, இப்படி சூழ்நிலை இருந்த போது எல்லாம் சொந்தம் பண்ண எல்லாம் என்னை கைவிட்டானோ. ஆனால் இயேசு வந்தால் தான் என்னை தேடி வந்தார், என்னை மாவோடு அணைத்தார். இது என்ன தெரியுதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக ஊழியத்தில் ஆண்டோடு என்னை நடத்து சொந்த இடத்துல ஆண்டோடு உடனால் ஆண்டோடு இப்போ சொந்தமாக ஒரு சபையை விட்டு அந்த சபையில் வந்து வேதிச்சரா வரானோ ஆண்டு தாரு ஜெபம் பண்ணும்போது வியாதி மாறுது, தரம் பிரச்சனை மாறுது, எல்லாம் மாறுது. இந்த சாட்சி விட்ட தேவாதி தேவனு அருமையான ஊழியத்தார தார நன்றி செலுத்துகிறேன். ஆமீன்.
Praise the Lord. கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய நாமத்திற்கு கோடி ஸ்தோத்திரங்கள் உண்டாயிருப்பதாக. இந்த சகோதரனுடைய சாட்சி உங்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இப்படிப்பட்ட சாட்சிகளை நீங்கள் கேட்பதற்கு ஜெகோவானிசி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் ஊழியத்தோடு கூட நீங்கள் இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இப்படிப்பட்ட அநேக சாட்சிகளை நீங்கள் கேட்பதற்கு அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். God bless you. God bless you.